துடுக்கான தாஜ்சி வாத்து. ஒரு அழகான பள்ளத்தாக்கில் மரங்களால் சூழப்பட்ட நீர்நிலையில் ஒரு சிறிய வாத்து வாழ்ந்தது. அவளது பெயர் தாஜ்சி. அவளுக்கு மஞ்சள் நிறம் பொலிந்த பற்கள், விழிகளில் பிரகாசம், மேலும் மிகவும் ஆர்வமுள்ள மனது இருந்தது. மற்ற வாத்துக்கள் தங்கள் அம்மாவோடு விளையாடிக் கொண்டிருக்க, தாஜ்சி மட்டும் நீர்நிலையை விட்டு வெளியே என்ன இருக்கிறது என்று கனவு காண்பாள். ஒரு நாள் காலை ஒரு மின்னும் பட்டாம்பூச்சி நீர்நிலையின் மேல் பறந்தது. நான் இதை பின்தொடர வேண்டும் என்று தாஜ்சி உற்சாகமாக கத்தினாள். தயக்கமின்றி தன் சிறிய இறக்கைகள் நெகிழ பட்டாம்பூச்சியை தொடர்ந்து தாவரங்கள் வழியாக நடந்தாள். அவள் விரைவில் ஒரு இருட்டான காடில் சிக்கிக் கொண்டாள். பட்டாம்பூச்சி போய்விட்டது. ஐயோ என்று கதறினாள். திடீரென்று ஒரு சருகுசருப்பு ஒலியுடன் ஒரு நண்பனான அணிலம் வெளியே வந்தது. அவன் பெயர் சீக்கி. தவறி விட்டாயா, வாத்துக்குட்டி என்றான். ஆமாம் என்றாள் தாஜ்சி. பட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்து வந்தேன், இப்போது வீடு எங்கே என்பதே தெரியவில்லை. கவலைப்படாதே என்று சீக்கி, நான் உதவுகிறேன். அவர்கள் ஒரு பழமையான ஔவையரிடம் கேட்டார்கள், மரங்கள் மீது ஏறி நோக்கியார்கள், தண்ணீரின் வாசனையை பின்தொடர்ந்தார்கள். வழியிலில் தாஜ்சி ஒரு மரக்குச்சியின் கீழ் சிக்கிய ஒரு எலியை காப்பாற்றினாள், பசித்த முயலுக்கு பழம் கொடுத்தாள். அனைவரும் அவள் துடுக்கமும் இரக்கமும் பார்த்து வியந்தார்கள். இறுதியாக இரவு ஆகையில் நட்சத்திரங்கள் பிரகாசிக்க தாஜ்சி ஒரு மின்னும் நீர்நிலையை பார்த்தாள். வீடு என்று கத்தினாள். சின்ன சின்ன கால்களால் விரைந்து சென்று தன் அம்மாவின் அன்பார்ந்த இறக்கைகளுக்குள் தலையிட்டாள். அன்றிலிருந்து தாஜ்சி ஒரு துணிச்சலான வாத்து என கொண்டாடப்பட்டது. அவளுக்கு இன்னும் உலகத்தை ஆராய ஆசை இருந்தது. ஆனால் இனிமேல் அம்மாவிடம் சொல்லி மட்டுமே சென்றாள் மற்றும் தனியாக போகவே இல்லை. கதையின் போதனை: ஆர்வமாக இருங்கள், ஆனால் பாதுகாப்பாக இருங்கள். மற்றவர்களுக்கு உதவினால் உங்களுடைய வழியையும் கண்டுபிடிக்க முடியும்.